இங்கே பாருங்க, வாழ்க வளமுடன். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. பா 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 இல்லை, இது அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், பறிக்க போகிறோம். பறிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மேலே ஏறிட்டு அதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? இதை பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ பழம் வந்து பூ வந்திருக்கு. அதுலேருந்து என்ன வந்திருக்கு, நாலு மட்டும் மாங்காய் வந்திருக்கு. மீதி எல்லாம் பூ வந்து கருகி போயிட்டுருக்கு. ஓகேவா? Right, no problem. இது வரைக்கும் நான்கு மாங்காய் பாருங்க. இதெல்லாம் வந்து எந்த ஒரு உரமெல்லாம் இடப்படாமல் ரொம்ப வந்து பாருங்க. இங்கே கூட ஒரு மாங்காய் இருக்குது பாருங்க. இல்லை, இது கூட ஒரு மாங்காய். ஆ, உரமெல்லாம் இடப்படாத எடுக்கப்படுறது. அது பாருங்க, அங்கே கூட ஒரு மாங்காய் இருக்குது. தெரியுதா? எடுத்துருவோம். இது பாருங்க, இந்த ஒரு மாங்காவை ஃபஸ்ட்டு எடுத்துருவோமா? எடுத்தாச்சு. ஓகே, இங்கே பாருங்க, இங்கே கீழே ஒரு நாலு மாங்காய் இருக்கா? ஆ, இந்த நாலு மாங்காவை எடுத்துருவோம். ம் ம் ஒன்று, ரெண்டு, ஓகே. தென் எடுக்க முடியலையே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துருவோம்.